العظيم. سبحان الله وبحمده.
இவர் வீட்டு திருமணம் தான். நீ முகத்தை காட்டுங்க.
சம்பந்தி
சம்மந்தி சம்மந்தி அஸ்ஸலாம் போல போல. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை அதிராம்பட்டினம் மரியம் பள்ளி அருகிலே என்னுடைய நண்பர் புகாரி குடும்ப திருமணம். வரவேற்பை தொடர்ந்து மரியம் பள்ளியிலே நிக்காஹ் நடைபெற்றது. அதன் வீடியோ காட்சிகளை நீங்கள் காணலாம். இனிமேதான் காஃபி. நம்மெல்லாம் தொ- தொழிலாளி. வலைக்கும். அம்மா ஒரு காஃபி கொடுங்க.
கேமரா வச்சுடா.
ம் கேமராலாம் வச்சுக்கிறோம், நான் உட்காந்து கொடுத்துருவேன். நான் தமிழம்மா காய்க்கிறா. அஸ்ஸலாமு அலைக்கும். ம்
அப்படியே உங்களையும் எடுத்துடுறேன். நீங்க எதுலையுமே வர மாட்டேங்கிறீங்களா?
ஆமாம், வரமாட்டோம்.
பாவம், யாருமே எடுக்கிறது இல்லை கேமராமேனை.
ஆமாம், தன்னை வருத்தி பிறரை மகிழ்வித்தல்.
மாஷா அல்லாஹ், வெரி குட்.
எப்போ வந்தா? எப்போ வந்தா? ஏ ரொம்ப நாளாச்சா? மூணு நாள் நல்லா இருக்கீங்களா? ம் சரி சரி.
இவர் வீட்டு திருமணம் தான். நீ முகத்தை காட்டுங்க.
சம்பந்தி
சம்மந்தி சம்மந்தி அஸ்ஸலாம். போல போல டைம் இல்லை.
அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், முகமது யூசுப் மாப்பிள்ளை அவர்களுக்கு
முகமது யூசுப் மாப்பிள்ளை அவர்களுக்கு எனது மகள் சஃபியா என்ற பெண்ணை
எனது மகள் சஃபியா என்ற பெண்ணை நாற்பத்தி எட்டு கிராம் தங்க மகருக்கு
நாற்பத்தெட்டு கிராம் தங்க மகருக்கு நிக்காஹ் செய்து வைக்க என்னுடைய வக்கீலாக உங்களை நியமிக்கின்றேன்.
நிக்காஹ் செய்ய வைக்க என்னுடைய வக்கீலாக உங்களை நியமிக்கிறேன். நியமிக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோருடைய அனுமதி பெற்று இந்த நிக்காஹ் நிகழ்வு ஆரம்பமாகின்றது. அல்லாஹு தஆலா இந்த நிக்காஹ் ஏற்று இந்த தம்பதிகளின் வாழ்க்கையில் கண்ணியத்தையும் ஒற்றுமையும் கொடுத்தருள்வானாக.
ஆமீன்.
نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل.
يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد.
أستغفر الله العظيم، أستغفر الله العظيم، أستغفر الله العظيم من كل ذنب وخطيئة وأتوب إليه وأسأله التوبة. بسم الله والحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. أزوجك على ما أمر الله تعالى بإمساك بمعروف أو تسريح بإحسان. أنكحتك صفية بنت محمد بخاري بصداق مبلغه ثمانية وأربعون غراما من الذهب وكيلا عن أبيها بشهادة من شهد في هذا المجلس الكريم. قبلت نكاحها وتزويجها بالصداق المذكور ورضيت به وبها. ஜனாப் முகமது புகாரி அவருடைய மகள் சஃபியா என்ற பெண்ணை நாற்பத்தி எட்டு கிராம் தங்க மகருக்கு அந்த பெண்ணுடைய தகப்பனாருக்கு வக்கீலாக இருந்து உங்களுக்கு நிக்கா செய்து சேர்த்து தந்தேன். இப்பொழுது சொல்லப்பட்ட நாற்பத்தி எட்டு கிராம் தங்க மகருக்கு சஃபியா என்ற பெண்ணை என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன். ஜனாப் முகமது புகாரி அவருடைய மகள் சஃபியா என்ற பெண்ணை நாற்பத்தி எட்டு கிராம் தங்க மகருக்கு அந்த பெண்ணுடைய தகப்பனாருக்கு வக்கீலாக இருந்து இங்கு குழுமியிருக்கும் சபைகள் சாட்சியாக உங்களுக்கு நிக்கா செய்து சேர்த்து தந்தேன். இப்பொழுது சொல்லப்பட்ட நாற்பத்தி எட்டு கிராம் தங்க மகருக்கு சஃபியா என்ற பெண்ணை என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன். பொருந்திக் கொண்டீர்களா? பாரக்கல்லாஹு லக பாரக அலைக ஜமா பைனகுமா ஃபீ கைர். அல் ஃபாத்திஹா.
الله العظيم. سبحان الله وبحمده، سبحان الله العظيم، سبحان الله وبحمده، سبحان الله العظيم.
ராஜா வீடு, இது பஹார் வீடு.